தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாமே தமிழ்நாட்டில் அண்ணன் தம்பி மாமா மச்சான் போல் எல்லாரும் நல்லா வாழ்கிறோம். நாம் யாரும் யாருக்கிட்டேயும் சண்டை சச்சரவு இல்லை. ஆனால் இந்த மாரி செல்வராஜ்னு ஒருத்தன் இருக்கான் பாரு, அவனுக்கு இந்த ஜாதி படமே எடுத்துகிட்டு இருப்பான். ஜாதி படமே எதுக்கு? அவனுக்கு வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆ? எத்தனை ஸ்டோரி இருக்குது, அதெல்லாம் கிடையாது. சமுதாயத்தில் படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லை, பெண்களுக்கு பாலியல் தொல்லை நடக்குது, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. ஆ? மூவாயிரம் கோடி, ஏழாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடின்னு இந்தியா பணத்தை ஆட்டையும் போட்டுட்டு வெளிநாட்டில் போய் உக்காந்துருக்காங்க. இது மாதிரி படமெல்லாம் எடுங்கடா. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அது மாதிரி படமெல்லாம் எடுங்கடான்னா ஜாதி படம், நொற்ற படமாக எடு படமா. உனக்கெல்லாம் வேலை போல இப்போ இருக்கா இல்லையா? இந்த தமிழ்நாட்டில் இந்துக்களும் இருக்கட்டும், முஸ்லீமும் இருக்கட்டும், கிறிஸ்டின் இருக்கட்டும், மாமா மச்சான் போல தான் இங்கே வாழ்ந்துட்டுருக்குறோம். இதெல்லாம் யாரா கேட்டா? ஆ? நீ பாப்புலர் ஆகிறதுக்கு நீ சண்டை இழுத்துட்டு போட்டுருவியாடா இருக்கு. அட, நீ சண்டை இழுத்துட்டு போயிடுவ. ஜாதிங்கிற வேடை யூஸ் பண்ணாதடா, ஜாதிங்கிற வே வேடை யூஸ் பண்ணாத தமிழ்நாட்டில். எதுக்கு படம் எடுக்கிற? யார் உன்னை எடுக்க சொன்னா? இதெல்லாம் குற்றம், இதெல்லாம் சரியான குற்றம். உனக்கு வேற வேலையே இல்லையா? ம் எங்கடா யாரா நீங்களா? எங்கடா இருக்கிறீங்க? ஆ? யாரா நீங்களா? உன்னால் ஒருத்தனுக்கு ஒரு நன்மை இருக்கா? ஜாதி படம், ஜாதி படமே நீ எடுக்காத. வேற எவ்வளோ ஸ்டோரிக்கு எடு. எதுக்கு நீ எடுக்கிற? மாமன் மச்சான் அண்ணன் தம்பி போல் எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்காங்க. யாருமே வந்து ஜாதிங்கிறது நினைக்கவே இல்லை. அந்த ஜாதிங்கிற வேடே நீ படத்தை எடுக்காத. எல்லாம் என்னடா, யாரா, எங்கேருந்துடா வரீங்க நீங்களாம்? இந்த தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையாடா? மானங்கட்ட மறுகாதி கட்டவனுங்களே. ஜாதி படம் தான் எடுக்க தெரியும்னா வயிற்ற வேற வே வயிறு பொழைச்சி பண்ணு பொழைச்சி சாப்பிட்றான் போய் மானங்கட்டவனே.